இன்றைய வாக்கு, கர்த்தர் உங்களை குணமாக்கி நீங்கள் பிள்ளை பெறும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்போது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியும் அவன் வேலைக்காரர்களையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் முத முத சுகமாக்குற குணப்படுத்துகிற சம்பவமே ஆபிரகாம் ஜெபம் பண்ணி அபிமெலேக்கு ராஜாவுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்தது மாத்திரம் அல்லாமல் அவருடைய மனைவியும் அவருடைய வேலைக்காரர்களையும் பிள்ளை பெறும்படியாக கர்த்தனவனா அனுக்கிரகம் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் கேராரில் குடியிருக்கும் போது அமெரிக்க ராஜா சாரால கொண்டு போயிட்டாரு. தேவ பிள்ளைகளே, அதனால ஆபிரகாம் தன் ஜீவனுக்கு பயந்து சாரால என்ன என்று சொல்றார்னா சகோதரி என்று சொல்லுகிறார். ஏன் தன் மனைவி என்று சொல்லாம சகோதரி என்று சொன்னார்னா, தேவ பிள்ளைகளே, அந்நாட்களில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அரசர்கள் யாராகிலும் ஒரு மனைவி ஒரு பெண் அழகா இருந்தா தனக்கு வேண்டும் என்று அவளை என்ன பண்ண தன்னுடைய அரண்மனைக்கு கொண்டு போயிடுவாங்க. அவள் திருமணம் ஆகாம இருப்பாளனா அவளை கொண்டு போயிடுவாங்க. திருமணம் ஆகி புருஷனோடு இருப்பாளானா புருஷன் இருக்கும்போது அவளை கொண்டு போக மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நீதி இருந்தது. அவளை விதவையாக்கி தன்னுடைய அரண்மனைக்கு கொண்டு போய் அவளோடு காணப்படுவாங்க. ஆகவே அந்த புருஷனை சாகடித்து அவளை விதவையாக்கினவனை அரண்மனைக்கு கொண்டு போவாங்க. இதை அறிந்திருந்ததானே ஆபிரகாம் பயந்து சாராள சொல்லுகிறார், என் மனைவி அல்ல என் சகோதரி என்று சொன்னது நிமித்தமாய் அபிமெலேக்கு ராஜா கொண்டு போயிட்டார் தன்னுடைய அரண்மனைக்கு. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது நடந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் சொல்றாரு அபிமெலேக்கு ராஜாவை பார்த்து, சாராள் நிமித்தம் நீ செத்தாய் என்று சொன்ன உடனே, ஆண்டவரே அவன் சகோதரி என்று சொன்ன நிமித்தம் தான், ஆபிரகாம் சொன்னது நிமித்தம் தான் அவருடைய மனைவியை நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்றாரு, நீ நீதியாய் செய்தாய், ஆனால் உனக்காக ஆபிரகாம் ஜெபிக்கிறபடினாலே. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேளுங்க. ஆபிரகாம் அபிமெலேக்கு ராஜாவுக்காக ஜெபித்த போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அபிமெலேக்கு மனைவிக்கும் அவர்கள் வேலைக்காரிகளுக்கும் கர்த்தர் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பிள்ளையை கொடுக்கணும்னா ஆண்டவரை தவிர ஒருவராலும் பிள்ளையை கொடுக்கவே முடியாதுங்க. ஏனென்று சொன்னா, கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அதாவது கர்த்தர் கொடுத்தாதான் ஒரு கர்ப்பம் உண்டாகும், பிள்ளை நம்ம கையில காணப்படும். இதை தான் 127ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது.
வீடு, வாசல், மனைவி, பிள்ளைகள் இவைகளெல்லாம் கர்த்தர் கொடுக்காம நம்மிடத்துல வராது என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற உங்களை வெட்கப்படுத்தாம உங்களை குணப்படுத்துகிறது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு சந்ததியை உண்டாக்கும்படி பிள்ளை பெறுகிற அனுக்கிரகத்தை ஆண்டவர் செய்வார். அன்னாளும் கூட அதாவது எல்லாராலும் நிந்திக்கப்பட்டாங்க, அவமதிக்கப்பட்டாங்க. குடும்பத்துக்கு புருஷனுக்கு ஆஸ்வதமா இல்லை, இவள் நிமித்தமா ஒரு சந்ததியும் உண்டாகலைன்னு சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்தினாங்க, அதை நிந்தித்தாங்க. போயிட்டு கர்த்தருடைய சமூகத்துல காண அழுதாங்க, ஜெபித்தாங்க, இருதயத்தோடு கர்த்தரிடத்துல பேசினாங்க. ஆண்டவருடைய வார்த்தை வருது, கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டாரு, கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய சத்தத்தை கேட்டார் என்று சொன்ன உடனே புறப்பட்டு வந்தாங்க. அழகான ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கும்படியா என் தேவனாகிய கர்த்தர் செய்தார். ஆகவே ஜெபிக்கிற உங்களுக்கு கர்த்தர் சுகத்தையும் பிள்ளை பெறுகிற அனுக்கிரகத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஜெபிப்போம், கர்த்தருடைய சமூகத்துல காத்திருப்போம். காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் வெட்கப்படுத்த விட மாட்டாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கமடையாமல் பிரகாசித்தது என்று சொல்லி சங்கீதங்களையும் தீர்க்க தரிசன புஸ்தகங்களையும் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தருக்காக காத்திருப்போம். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஜெபிப்போம். குணமாக்கி கர்த்தர் பிள்ளை பெறுகிற அனுக்கிரகத்தை என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் ஆண்டவரே பிள்ளை பெறுகிற அனுக்கிரக வாசலை என் தேவனாகிய கர்த்தர் திறப்பீராக. ஆமேன். Praise the Lord.